நீ எவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உக்காந்து கொன்று எடுத்து போடுவேன். சாக்கிறதா போ, உண்மையை பேசு, உண்மையை சொல்லு, உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எல்லாரும் ஏமாத்துறாங்க இந்த உலகத்தில். vanakkamda mapla, தேனியிலேருந்து. மக்களை நினச்சாலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாத்தையும் நம்புறீங்களையா யூடியூப்பில்? ஏயா போன வாரத்தில் வாயில் வந்ததை சொன்னேன். என்ன சொன்னேன்? பொம்பளை பிள்ளை வறந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தை போய் சொன்னேன். உடனே நான் சொல்கிறேன் நம்புறீங்க. பயங்கர பயங்கர கண்டனம் போட்டு நம்மளும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம் போட்டிருக்கு. பக்காளிக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியுதா மாப்பிள்ள? எது உண்மை எது கரெக்டாக இருக்குது யூடியூப்லன்னு பாருங்கள். உடனே ஒருத்த ஒருத்தவங்க விளம்பரத்துக்காண்டி என் குழந்தை உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஒரு லட்ச ரூபா அனுப்புங்கன்னா உடனே நீங்கள் அனுப்பிடுறீங்க. இறக்கப்பட்டு, உங்களை குறை சொல்லலை, ஏன்னா நம்மளாம் இறக்கப்பட்ட ஆளுங்க. நான் நல்லவனா அப்படின்னு முக்கியம் கிடையாது. நான் சொன்னாலும் நீங்கள் நம்பக்கூடாது. நேரில் வந்து பார்த்தியா, நான் பிச்சை எடுக்கிறத பார்த்தியா? நான் சொல்லுவேன் நாளைக்கு வாட்டர் சர்வீஸ் ஐயா ஒன்றும் முடியலையா, நாளைக்கு நினச்சா எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா அனுப்பிச்சி விடுங்க அப்படிம்பேன். அதையும் நம்பி எனக்கு பணம் அனுப்புவீங்களா? என்னங்கய்யா இன்னைக்கு தான் இந்த செல்லு வந்திருக்கு. எதுவுமே நம்புங்க. நான் ஒரு பொய் சொன்னதுக்கு எல்லாரும் நம்புறீங்க. பொம்பளை பிள்ளை வரந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னதை பூரா நம்பிட்டீங்க. அது உண்மையா பொய்யான்னு யாருமே நோண்டி பார்க்க மாட்டீங்களா? எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். எது உண்மை எது பொய்ன்னு நான் இருக்கேன். அதில் ஒரு விஷயம் இருக்குது, எப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் போனீங்களா? பொம்பளை பிள்ளை பிறந்ததை நேரில் போய் பார்த்தீங்களா? நீங்கள் போய் பக்கத்தில் இருந்தீங்களா அப்படின்னு நீங்கள் என்னை கேள்வி கேட்கணும் கம்மாண்டில். அதை விட்டு போட்டு நான் சொல்கிறதையும் நம்புறீங்களே. எதை நம்பணுமோ நம்ப கூடாதுங்கிறத உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நான் ஒன்று ஒன்று நோ நான் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், எது கரெக்டாக போடுறாங்க எது வைக்கிறாங்கன்னு. மக்கள்கள் நீங்கள் ஏமாறாதீங்க. இன்னமும் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏமாந்து ஏமாந்துதே நாசமாக போய் கிடக்க. இப்போ நான் வேற பழைய அருண் vanakkamda mapla கிடையாது. இப்போ ஏமாந்து போய் நான் உக்காந்துருக்கேன்னா அது உங்களுக்கே தெரியும் ஏன் ஏமாந்து உக்காந்துருக்கேன்னு. அதனால் ஏமாறாதீங்க மக்கள்கள். உங்களுக்கு சொல்கிறியா, இனிமேல் ஏமாறாதீங்க. யூடியூப் ஆரம்பிக்கிறேன்பாங்க, அதை ஆரம்பிக்கிறாங்க, இதை காட்டுவோம்பாங்க, என் குழந்தை உடம்பு சரியில்லாத நீங்கள் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணி எனக்கு பணம் அனுப்புங்கம்பாங்க. உண்மையாக நேரில் போய் பாரு, கையில் கொடு. நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்ல கிடையாது. நேரில் போய் பாரு, உன் கஷ்டத்தை கேளு. பக்கத்தில் இருக்கவங்க என்னங்க இப்படி ரொம்ப சிரமப்படுறாங்களான்னு கேளுங்க. ஆமான்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு போய் ரூபாயை கொடுங்க. உங்களை உதவி பண்ணுறது தப்பு இல்லை. நீங்கள் தான் எனக்கு கடவுள், மக்கள் தான் கடவுள். இந்த உதவி பண்ணுறீங்களா, ஏழை மக்களுக்கு உதவி பண்ணுறீங்களா, நேரடியாக பார்த்து உதவி பண்ணுங்க. ஆமாம், சும்மா ஃபோனில் குழந்த சரியில்லை, உடம்பு சரியில்லை, என் பொண்டாட்டிக்கு சீக்கு, என் பொண்டாட்டி ஆப்ரேஷன் பண்ணி கிடக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். அவங்களுக்கு மட்டும் பணத்தை போய் உடனே ஏதுன்னு ஏதுன்னு கேட்காம இது வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சுட்றான் அந்த வீடியோவை. எடே சைனீசரு, வெளிநாட்டுக்கு போட்டும்டா, ஒன்றும் பயம் இல்லை. நீ எவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உக்காந்து கொன்று எடுத்து போடுவேன். சாக்கிறதா ஃபோன் பண்ணி உண்மையை பேசு, உண்மையை சொல்லு, உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். பார்த்துங்க மக்களை, உங்களை ஏமாத்துறாங்க நிறையா பேர். அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் நடந்துக்குங்க. நான் சொன்னாலும் என்னன்னே இது உண்மையா அப்படின்னு கமாண்டில் வருங்க, ஆமாண்ணே அப்படின்னு நீங்கள் போட்டுக்கிட்டு என்னையும் உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காதீங்க. நான் நான் வந்து கேனப்பைய கிடையாது, கிறுக்கியும் கிடையாது. நல்லா தெரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க, நடந்துக்குங்க. vanakkamda mapla, தேனியிலேருந்து. யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி நான் பேச மாட்டேன். மக்கள் நீங்கள் தெளிவாக இருங்க. எல்லாரும் ஏமாத்துறாங்க இந்த உலகத்தில். தெளிவாக பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள்.